ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆச்சி பேசுகிறேன். சமீபத்தில் மதுரை நகரத்தார் மகளிர் சங்கத்தின் மூத்த உறுப்பினர் திருமதி லக்ஷ்மி முருகேசன் அவர்களின் பிறந்த நாளை குற்றாலத்தில் கொண்டாடும் வாய்ப்பு எங்களுக்கெல்லாம் கிடைத்தது. அவர்களின் பிறந்த நாளில் மங்கள மயிலாலய மனையில் பாலா திரிபுர சுந்தரி பூப்பாலிகை பூஜையும் அதனைத் தொடர்ந்து புது மனையில் தேனினும் இனிய திருவாசக முற்றோதலும் நடைபெற்றது. பாலா திரிபுர சுந்தரியை வழிபட்டால் என்ன வரம் வேண்டினாலும் தரக்கூடியவள். குழந்தையாக தாயாக வந்து அருள் செய்யக்கூடியவள். நேரடியாக வந்து காட்சி தரக்கூடிய அற்புதமான தெய்வம். மிகவும் சக்தி வாய்ந்த கருணாரூபிணியாக விளங்கக்கூடியவள் பாலா திரிபுர சுந்தரி. குமாரிகா, பாலா என்னும் பல பெயர்களிலும் அழைக்கப்படும் பெண் தெய்வம். இவள் சிவபெருமானின் மகள் என சொல்லப்படுகிறது. பாலா திரிபுர சுந்தரியை வழிபட்டால் வீட்டில் சகலவிதமான ஐஸ்வர்யங்களும் பெருகும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. குழந்தை வடிவமான தேவியை வழிபட்டால் பெற்றவர்களுக்கு வேண்டியதை ஒரு குழந்தை எப்படி பார்த்து பார்த்து செய்யுமோ அதேபோல் நமக்கு வேண்டிய அனைத்தையும் பார்த்து பார்த்து வழங்கக்கூடியவள் இந்த பாலா திரிபுர சுந்தரி. நமது மகளிர் சங்கத்தினரை தனது தாய் வீடாக நினைக்கும் திருமதி லட்சுமி முருகேசன் அவர்கள் நடத்திய பாலா திரிபுர சுந்தரி பூ பாலிகை பூஜையை நாம் அனைவரும் இந்த வீடியோவில் காணலாம் வாங்க.
ஓம் ஈசானாய பிரம்மணி நமः. ஓம் ஈக்ஷத்யை நமः. ஓம் ஈஸ்வரவல்லபாயை நமः. ஓம் ஈஸ்வரார்த்தாங்க சரீராயை நமः. ஓம் ஈஸ்வரப்ரேணகர்த்தி நமः. ஓம் ஈஸ்வரோத்சங்க நிலையாயை நமः. ஓம் ஈஹாவிரஹிதாயை நமः.
ஓம் உத்தேப்ய சஜாதவேதோ பக்னகர்ரதிம் மம மானோ ஹிகும்சேஜாதவேதோ காமஸ்ய புருஷம் ஜகத். பிரசீத பரமேஸ்வரி சர்வமங்களஸ்வரூபிணி தீபஸ்வரூபிணி லலிதாம்பிகாயி நமः. தீபஸ்வரூபிணி லலிதாம்பிகாயி நமः. சமஸ்த வஸ்துதத்வ தேவதாभ्यो நமः. சர்வாभ्यो தேவதாभ्यो நமः. அமிர்தோபஹாரம் குழான்னம் பாயசம் மாஷாபூபம் தத்யன்னம் அபூபம் அமிர்தோபஹாரம் சர்வம் யதாவாஹம் நிவேதயாமி. சாங்கிரஹண்யேஷ்யாயதன இமாங்கிரஹ சங்கிரஹானேதி.
द्वादशमासाः संवत्सरः मौञ्जे भवति ऊर्जमेवावरुन्धे चित्रं नो एतत्कर्म. दीपस्वरूपिणि ललिताम्बिकायै नमः. समस्त वस्तुतत्त्वदेवताभ्यो नमः. दीपं दर्शयामि. ॐ नमो अस्तु सर्पेभ्यो ये एष पृथिवीमनो ये रोचने दिवो ये वा सूर्यस्य रश्मिषो
येषामृतकृतं तेभ्यः सर्पेभ्यो नमः।
या इह वो यातु धान्यानां ये वा वनस्पति कुम्रनो.
ये वा पटेषु वेदते तेभ्यः सर्पेभ्यो नमः।
सर्पराजदीपं दर्शयामि. हिरण्यपात्रं मधोः पूर्णं दधाति. एकधा ब्रह्मणोपहरति. पूर्णघटदीपं दर्शयामि. नमो देवी महादेवी.
भद्राय
सर्वबाधा प्रशमनं त्रैलोक्यस्याखिलेश्वरे. सर्वमङ्गलस्वरूपिणि महादेवी नमः. दिव्यमङ्गलकर्पूरनीराजनं दर्शयामि. ललिताम्बिकायै नमः. अष्टपुष्पाञ्जलिं समर्पयामि.
பூகீபலசமாயுக்தம் நாகவல்லீதலே
कर्पूरदोषसंयुक्तं ताम्बूलं प्रतिगृह्यता. सर्वमङ्गलस्वरूपिणि महादेवी नमः. एतानि नालीकेरकट्टानि कदलीफलानि विशेषफलवर्गसमूहानि कर्पूरताम्बूलं निवेदयामि.
समर्पयामि.
यो वा पुष्पं वेद.
மலையான் மகளொடும் பாடி போரொடு நீர் சுமந்தேத்தி புகுவாரவர் புகுவே யாதும் சுவடு படாமல் ஐயாறு அடைகின்ற போது காதல் மனப்பிடியோடும் களிறு வருவன கண்டே கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டனியார் கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டனியாரென கண்டேன்.
வான்முகில் வழாது பெய்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, வாழ்க. நான்மறை அறங்கள் ஓங்க,
ॐ बहुब्रह्मश्वाये बह्वया विवाहे बहुव्रीहियमाये बहुमारतिराये
बहुहिरण्याये बहुहस्तिकाये।
बहुरासपुरुषाये मध्ये पुष्टिमध्ये।
கண்ணாடி வளையல்கள், கல்கண்டு, மஞ்சள், பட்டு, பவனு, பொண்ணு, இதெல்லாம் அவளுக்கு பிடித்தமான சாமான்கள். அதனால அதெல்லாம் அவளுக்கு படையலாக வச்சு படைக்கிறது ரொம்ப விசேஷம். நார்மலாக திரிபுரசுந்தரி பூஜைகளை வந்து கோயில்கள் எல்லாம் செய்வாங்க. நம்ம வீட்டில் இன்னைக்கு ராஜா பற்றி உங்களை அனுப்பி கொஞ்சம் ஷார்ட்டாக செஞ்சுருக்காரு. ரொம்ப எலாபரேட் பூஜை இது, நம்ம உட்கார முடியாதுங்கிறதுக்காக இதை கொஞ்சம் ஷார்ட்டாக செஞ்சுருக்கோம். அதில் வந்து பூப்பாலிகைங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த பதினோரு சாமான் வச்சு பெரியவங்ககிட்ட நம்ம ஆசீர்வாதம் வாங்கிக்கிறது இதில் ஒரு தனி சிறப்பு. அதனால அந்த பூப்பாலிகைன்னு சொல்கிறது, பூப்பாலிகை தட்டுன்னு சொல்கிறது, அதில் பதினோரு சாமான் இருக்கும். அது ஆமாம், அதில் எல்லாம் வெத்தலை, பாக்கு, பழம், மஞ்சள், க இது இது மெட்டி, கல்கண்டு, அது இது எல்லாம் இருக்கும். இப்போ வந்து இந்த மகளிரோடு நான் இணைந்ததெல்லாம் எனக்கு வந்து ஒரு பூர்வ புண்ணியம், ஒரு நட்பு நீங்கள் கிடைச்சதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய சிறப்பு.
எங்களுக்கு நீங்க கிடைச்சதே பெரிய வரப்பு தான்.
வீடியோவை கண்டு மகிழ்ந்த அனைவருக்கும் பாலா திரிபுர சுந்தரியின் அருள் பரிபூரணமாக கிடைத்து என்னென்ன வேண்டுதல்கள் இருந்தாலும் அதை உடனடியாக நிறைவேற்றி தரும்படி அன்னையை வேண்டிக் கொள்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவில் உங்களையெல்லாம் சந்திக்கிறேன். Thank you friends.